இப்போ நம்ம இருக்க நிலைமைக்கு எதுக்கு இந்த டிவி ஏசி இதெல்லாம் வாங்கணும்னு நினச்சேன் வாங்கினேன்றக்கான ரீசன் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஏசி வாங்கினதுக்கான காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய மனைவி வந்து ஹாஸ்பிட்டல் சீட்டு அந்த அதில் தான் இருந்தா. ரொம்ப வெயில் காலம் மழை காலம் எல்லாத்துலேயுமே அந்த சீட்டில் தான் இருந்தா. அவங்க வீடு எங்கள் வீடு சேம் தான். பட் இருந்தாலும் ஹாஸ்பிட்டல் சீட்டுக்குள்ளே இருந்ததுனால அவளை வெக்க தாங்க முடியாமல் சில நாள் புலம்பியிருக்கா. அதை வச்சு தான் நான் வந்து ஏசின்றது ஒன்று வாங்கினேன். இன்னொன்று வந்து பேங்க்குள்ளே போயிட்டு வரும்போது அந்த குளு குளு புலவு இருக்கும் அப்படின்லாம் சொல்லியிருந்தனால நான் வந்து ஏசி வாங்கினதுக்கான காரணம். இன்னொன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா, கட்டில் மெத்தை எதுக்கு வாங்கினேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு காரணம் அவங்களும் எங்கள் குடும்பம் எல்லா குடும்பம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து பாயில் தான் விரித்து படுப்போம். மழை காலத்துலலாம் தண்ணி ஊறி போயிடும் தரையெல்லாம். ஊறினோடனே என்ன பண்ணுவோம் அப்படின்னா, குளிருதுன்றக்காக இந்த வந்து நெல் தூக்குற சாக்கு இருக்குல்ல, அந்த சாக்கு விரித்து அது மேலே பாய விரித்து அதுக்கு மேலே ஒரு போர்வை விரித்து தான் நாங்கள் தூங்குற கண்டிஷன் நிலமெல்லாம் இருந்துச்சு அப்போல்லாம் கஷ்டப்பட்ட காலத்தில். அதுக்காக மட்டும் நான் வாங்கினேன். அவளும் அதே சுச்சுவேஷனில் தான், அவளும் அவங்க வீடும் இருந்துச்சு. அதனால் சேமுக்காக கட்டில் மெத்தை வாங்கினேன். ஏசி வாங்கினேன்னு சொல்லிட்டேன், கட்டில் மெத்தை. ஃப்ரிட்ஜு எதுக்கு வாங்கினேன் அப்படின்னா, மாவு பாக்கெட் வந்து பக்கத்து வீட்டில் தான் வச்சு கொடுத்து வாங்கிட்டு இருந்தேன், மாவு பால் பாக்கெட்டு இதெல்லாம். அவங்களும் அப்படி தான். அப்படி இருக்கிற காலத்தில் நமக்கு இருந்த அது ஒரு சில டைம் ஒரு சலிப்புத்தன்மை அப்படின்ற மாதிரி பக்கத்து வீட்டுக்காரங்க பேசுகிறோன்னா, அதுக்காகத்தான் நான் வந்து ஃப்ரிட்ஜு வாங்கினது. இன்னொன்று வந்து டிவி எதுக்கு வாங்கினோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வாட்டி ப்ரிடேட்டர் படம் வந்துச்சு. அப்போ வந்து ஒருத்தவங்க பக்கத்து வீட்டு ஒரு சொந்தக்கார வீட்டில் தான் நான் அந்த படம் பார்த்தேன். ஃபுல் க்ளோஸ் பண்ணிவிட்டு வந்து நாங்கள் வந்து டிவி பார்த்த நிலமையில வந்து அவங்க அப்பா வந்து ஒரு திட்டி வெளியே அனுப்பின அந்த ஒரு நிகழ்வு நடந்ததுனால தான் டிவி வாங்கணுமேனு இருந்து இத்தனை வருஷம் கழிச்சு நான் வந்து டிவி இப்போ தான் நான் வாங்கியிருக்கேன். இந்த மாதிரி எல்லா பொருளுக்கும் வாங்கின எல்லாத்துக்குமே ஒரு வந்து ஹிஸ்ட்ரி ஏதாவது இருக்கும். அதை தான் நான் வந்து இப்போ சொல்லிகிட்டு இருக்கேன். நன்றி, வணக்கம். சப்போர்ட். இது மாதிரி தான் நம்ம வாங்கக்கூடிய எந்த ஒரு பொருளாக இருக்கட்டும், எந்த ஒரு நிகழ்வாக இருக்கட்டும், எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ஏதாவது ஒரு நிகழ்ச்சி ஏதாவது நமக்கு வந்து எகென்ஸ்டாக ஏதோ ஒரு இடத்துல எங்கேயோ ஒரு சமயத்தில் நடந்திருக்கிறதுனால தான் நம்ம வந்து ஏதாவது ஒரு பொருளை வாங்க நினைக்கிறோம், வாங்குகிறோம். அதை அதாவது வாங்க நினைக்கிறோம், விருப்பப்பட்டது விருப்பம்ன்றது எப்படி வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஏதாவது ஒரு சுச்சுவேஷனில் நம்ம ஸ்பார்க்காக இருக்கக்கூடிய அளவுக்கு ஒரு நிகழ்வு நடந்துச்சு அப்படின்னா அந்த இடத்துல தான் நம்ம வந்து ஸ்பார்க் ஆகி அதுக்கான பொருளை வாங்க போகிறோம். அதுக்கான பொருளை வாங்கி கடன்பட்டு அதுக்கப்புறம் கஷ்டப்பட போகிறோன்னெல்லாம் அப்புறம் அந்த மாதிரி தான் எல்லோருமே இருக்கணும். அதான் எல்லோருக்கும் வாங்குறதுக்கு முன்னாடி எடுத்துக்கிட்ட காசு இவ்வளோ தான், 1 லேக் இருக்கும். இதில் வந்து அதுக்கப்புறம் அதோட கொட்டேஷன் வந்து நம்ம பார்த்துட்டு அதுக்கப்புறம் போயிட்டு வாங்கி வீட்டில் ஃபிட் பண்ணிடுங்க, எல்லாமே பண்ணிருங்கன்னு சொல்லிட்டு தான் நான் வந்து வீட்டுக்கே போனேன். எல்லாமே கரெக்டாக ஃபிட் பண்ணி எல்லாம் நீட்டாக பண்ணி கொடுத்துட்டாங்க. அது ஃபிட்டிங் சார்ஜ் எல்லாமே சேர்ந்து 1 லேக் வந்துட்டு இதுதான் டிவி. இதை ஓப்பன் பண்ணுற அந்த ஒரு வீடியோ வந்து நான் எடுக்கிறேன். ஃப்ரிட்ஜு இது தான் வாங்கினது, 3 ஸ்டார் என்னமோ சொன்னாங்க. இது கட்டிலும் மெத்தையும் சேர்ந்து வாங்கின இருக்கோம் இப்போதைக்கு. இது 7500 ப்ளஸ் அதுவே கொஞ்சம் கூட வந்துருச்சு கட்டில் எஸ்டிமேட்டோட. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டிவியை வந்து ஓப்பன் பண்ணுற ஒரு வீடியோ வந்து இப்போ வந்து நீங்கள் பார்க்க போகிறீங்க. டொன்டொடைன் பாருங்கள், டிவி இப்போ தான் ஸ்டிக்கரே பிரிக்கிறேன்.
வாங்கிட்டு வந்து இதெல்லாம் வாங்கணும்னா ஏதாவது ஒரு இடத்துல நடந்திருக்கு அந்த இதுதானே காரணம். அன்பாக்சிங் சொன்ன மாதிரி அன்பாக்சிங் வீடியோ போட்டாச்சு. நன்றி, வணக்கம். எல்லோரும் சாப்பிட்டு நிம்மதியாக இருங்க, தூங்குங்க. கஷ்டப்படணும், எது கஷ்டப்படணுமோ அது கஷ்டப்பட்டு சம்பாரித்து ஓடுங்க, உழைங்க. நம்ம குடும்ப நிலமை மாறும். எங்கள் வீடு வந்து ரொம்ப இந்த கலைஞர் கட்டி கொடுத்த வீடு தான். அந்த வீட்டுக்கு இதெல்லாம் ஓவர் தான் எனக்கு தெரிஞ்சு. பரவாயில்ல, வாங்கிடணும்னு நினச்சாச்சு, வாங்கியாச்சு. இதுக்கப்புறம் என்ன வருதுன்றதை பார்த்துக்கலாம். நன்றி, வணக்கம்.